வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பல்வேறு நாடுகளின் வரலாற்றிலும் சில பெயர்கள் ஒரு மர்மமாகவே நிற்கின்றன. அவர்களில் மிகப்பெரிய மர்மம் போதிதர்மர். சீனாவில் டாமோ எனும் புனிதர், ஆனால் தமிழ்நாட்டில் அவர் நம் மண்ணின் மகன். இன்று உலகம் முழுவதும் ஷாவ்லின் கும்ஃபு என்றால் கைகொட்டி ரசிக்கிறார்கள். ஆனால் அந்த கலை பிறந்த விதை எங்கிருந்தது தெரியுமா? தமிழ்நாடு. கிபி 500ஆம் ஆண்டு காஞ்சிபுர நகரம். பல்லவ அரச குடும்பத்தின் இளவரசன். யோகத்தில், தியானத்தில், தத்துவத்தில் வல்லவன். ஆனால் அரச சிங்காசனத்தை விட்டு வெளியேறியவர். உலகத்தை மாற்றிவிட்டார். இவர்தான் போதிதர்மர். மனதை ஆட்கொள்ளும் தியானத்தின் தந்தை. உடலை போர்க்கலை ஆக்கிய ஞானி. ஆன்மீகமும் அறிவும் சேர்ந்த உயிர் மூலம். அவர் பற்றிய உண்மைகள் பல மறைக்கப்பட்டு விட்டன. சீன வரலாற்றில் தெய்வமாக மதிக்கப்பட்டவர். ஆனால் நம் தமிழ் வரலாற்றில் அவரின் பெயரே மெல்ல மறைந்தது. இன்று அந்த மறைந்த உண்மையை மீண்டும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்போகிறோம். யார் இந்த போதிதர்மர்? ஏன் அவர் உலகம் முழுவதும் நினைவு கூறப்படுகிறார்? அவர் உண்மையில் தமிழன்தானா? இந்த கதையில் அரச வம்சம் இருக்கிறது, யோக ரகசியம் இருக்கிறது, தியானத்தின் அதிசய சக்தி இருக்கிறது, மரணத்துக்கு பிறகும் உயிரோடு இருந்தவர் என்ற புராணம் இருக்கிறது. இன்று நம் வரலாற்றின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் ஒரு தமிழனின் பயணத்தை, உலக வெற்றி பயணத்தை பார்க்க போகிறோம். இதுதான் போதிதர்மர், தமிழனின் மறைக்கப்பட்ட வரலாறு. கிபி 440 ஆண்டுகள் தென்னிந்தியாவின் தெய்வீக மண்ணான காஞ்சிபுரம் நாகரீகத்தின் மையம். கல்வி, கலை, தத்துவம் அனைத்தும் இங்கே பிறந்தன. அந்நாளில் பல்லவர் பேரரசு உலகத்தையே அதிர வைத்தது. அந்த அரச வம்சத்தில் பிறந்த ஒரு இளவரசன். பிறந்தபொழுது பேரு மாற்றப்பட்டவன். சின்ன வயதில் விளையாட்டு, பொம்மைகள் அல்ல, தியானம்தான் அவனது விளையாட்டு. அவரின் தந்தை சிம்மவர்மன் காஞ்சியில் பல்லவர் மன்னன். தாயார் மந்திரவதி தேவி. இந்த இருவருக்கும் பிறந்த மூன்றாவது மகன்தான் போதிதர்மர். ஆனால் அந்நாளில் அவரை போதிதத்தா அல்லது தர்மதாரா என்று அழைத்தனர். சின்ன வயதிலேயே யோகாசனங்களில் வல்லவர். மனதை அடக்கி ஆட்கொள்ளும் சக்தி, உடலை கட்டுப்படுத்தும் தத்துவம் எல்லாமும் அவர் கண்களில் தெரிந்தது.
காஞ்சியின் பல மடங்களில் அவர் யோகிகளுடன் இருந்தார். அவ்வளவு சிறிய வயதிலேயே அவர் பண்டிதர்களை வியக்க வைத்தார். அவர் ஆசிரியர் பிரக்ஞநாதார் ஒரு வடமாநில துறவி, ஆனால் காஞ்சியில் தங்கியிருந்தார். அவர் சொன்னார், நீ அரச சிங்காசனத்தில் அல்ல, ஆன்ம சிங்காசனத்தில் அமரவே பிறந்தவன். போதிதர்மர் அதை கேட்ட நாள் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் மாறிய நாள். அவன் யோசித்தான், இந்த உலகில் தற்காலிகமான வெற்றி வேண்டுமா அல்லது ஆன்மாவின் நிரந்தர ஒளி வேண்டுமா? அவர் முடிவெடுத்தார், அரசை விட்டு கடவுளை தேட. அந்த முடிவுதான் மனிதனின் வரலாற்றையே மாற்றிவிட்டது. ஒரு இரவு காஞ்சிபுரத்தின் அரண்மனை கதவுகள் அமைதியாக மூடப்பட்டன. ஒரு இளவரசன் துறவி ஆடையில் மழையில் நடந்து சென்றார். அவர் வழி வட இந்தியாவை நோக்கி. அது சாதாரண பயணம் இல்லை. ஒரு யோகி, ஒரு தத்துவ ஞானி, ஒரு போர்க்கலை வல்லவன் உருவாகும் பயணம் அது. அவர் கடந்து சென்ற கிராமங்கள், மலைகள், ஆறுகள், ஒவ்வொரு இடமும் அவரின் மனதை கடினமாக்கியது. தியானம், தன்னடக்கம், தியாகம் இவை அனைத்தும் அவற்றை வடிவமைத்தன. போதிதர்மர் இப்பொழுது ஒரு இளவரசன் அல்ல, ஒரு உயிரின் வெளிச்சம். தன் உடலை உலகத்திற்கு அர்ப்பணிக்க தயாரான ஞானி. யோக சாதனைகள் மற்றும் ஞான பயணம். ஒரு மனிதன் உண்மையை தேடும் பொழுது அவனுக்கு எதிராக நிற்கும் ஒரே எதிரி அவனுடைய மனமே. போதிதர்மர் காஞ்சியை விட்டு சென்ற பிறகு பல மாதங்கள் அருணாச்சல மலைகளின் ஆழங்களில் தங்கினார். அங்கே யோகிகளின் வழியில் தியானம் கற்றார். உடலை அடக்குவது எளிது, ஆனால் மனதை அடக்குவது ஒரு போர். அவரது தியானம் மிக கடினமானது. 3 நாட்கள் உணவின்றி, வாரம் முழுவதும் உறங்காமல், மனம் முழுவதும் தத்துவத்திற்குள் ஆழ்ந்தார். ஒரு நாள் அவரின் ஆசான் பிரக்ஞநாதர் வந்தார். நீ எதை தேடுகிறாய் என்றார். போதிதர்மர் சொன்னார், உலகத்தை வெல்லும் சக்தி அல்ல, என்னை வெல்லும் சக்தி வேண்டும். அவரது ஆசான் சிரித்தார். அப்படியானால் நீயே போதிதர்மன் என்றார். அந்த நாளிலிருந்து அவர் பெயர் போதிதர்மர். பொருள் தர்மத்தின் அறிவை வெளிப்படுத்துபவன். அவர் உடல் மற்றும் மனம் ஒன்றாக இணைந்த தருணம் அது. அவருடைய கண்கள் தீ போல பிரகாசித்தன. தியானம் அவரது மூச்சாக மாறிவிட்டது. அவர் கடந்து சென்ற இடங்களில் மக்கள் அவரை ஒரு தெய்வமாக பார்த்தனர். ஒருவரை நோக்கி பார்த்தாலே அவன் மனம் அமைதியடையும். ஆனால் அவர் திருப்தியடையவில்லை. இன்னும் எங்கோ ஒரு அழைப்பு வந்தது. கிழக்கி நோக்கி செல், அங்கே உன் தர்மம் காத்திருக்கிறது என்றது அவரது உள்ளம். அவர் கடல் வழியாக பயணிக்க முடிவு செய்தார்.
அப்பொழுது கடல் பயணம் ஒரு மரணப்பாதை. ஆனால் அவர் பயமின்றி ஒரு சிறிய படகில் சில சீடர்களுடன் புறப்பட்டார். அந்த பயணம் 40 நாட்கள் நீடித்தது. மழை, புயல், பசியும் கஷ்டமும் எல்லாவற்றையும் தாண்டி அவர் சென்றார். அவர் உடல் நசிந்திருந்தாலும் அவரது மனம் அசையவில்லை. தியானம் அவரின் ஆயுதம், தர்மம் அவரின் கப்பல். இது ஒரு சாதாரண யோகி பயணம் அல்ல, மனிதனின் மன எல்லைகளை தாண்டிய ஒரு உள்ள பயணம். பல நாட்கள் கழித்து அவர் சீன கடற்கரையை அடைந்தார். அந்த மண்ணில் காலடி வைத்தவுடன் ஒரு புதிய வரலாறு தொடங்கியது. சீன பயணம் மற்றும் மன்னருடன் நடந்த அதிசய சந்திப்பு. பல நாட்கள் கடல் வழியில் தியானித்தபடி வந்த போதிதர்மர் கடைசியாக ஒரு பனிமூட்டமான கரையில் காலடி வைத்தார். அங்கிருந்த மீனவர்கள் அவரை தாமோ என அழைத்தனர். அர்த்தம் பெரிய ஞானி. அந்த சீன நிலம் அப்பொழுது ஒரு பேரரசரால் ஆளப்பட்டது. லியாங் வம்சம். அதன் மன்னர் ஊதி. ஊதி ஒரு நம்பிக்கையான புத்த மத பக்தர். அவர் பல கோயில்கள் கட்டினார். ஆயிரக்கணக்கான துறவிகளை பாதுகாத்தார். ஆனால் அவர் மனதில் ஒரு கேள்வி இருந்தது. நான் என்ன நல்ல காரியங்கள் செய்கிறேன்? எனக்கு தியானம் கிடைக்குமா? ஒரு நாள் அரண்மனை வாசலில் ஒரு துறவி வந்தார். விலாசம் தெரியாது, பெயர் தெரியாது, கருப்பாக எரிந்த முகம், கூந்தல் நீளமாக, கண்களில் தீ கண்கள். யார் அவர்? போதிதர்மர். மன்னர் அவரை அரண்மனைக்கு அழைத்தார். அவருக்கு முன் அவர் நின்றபொழுது மன்னர் ஆச்சரியப்பட்டார். ஊதி கேட்டார், நான் பல கோயில்களை கட்டியிருக்கிறேன், துறவிகளை பராமரிக்கிறேன், எத்தனை தர்மங்கள் செய்திருக்கிறேன். இதனால் எனக்கு புண்ணியம் கிடைக்குமா? போதிதர்மர் அமைதியாக பார்த்தார். சிறிது நேரம் மௌனம். பின்னர் சொன்னார், புண்ணியம் எதுவும் கிடையாது. அரண்மனை முழுவதும் அதிர்ந்தது. மன்னர் அதிர்ச்சியில் கேட்டார், ஏன் இப்படி சொல்கிறாய்? நான் நல்ல காரியங்கள் செய்தேன். போதிதர்மர் சிரித்தார். அவை வெளிக்காரியங்கள், உள் அமைதி இல்லை. உண்மையான தர்மம் மனதில் உருவாகும் தியானம். நீ கோயில்களை வெளியே கட்டியிருக்கிறாய், ஆனால் கோயில் உன் உள்ளத்தில் இன்னும் கட்டப்படவில்லை. அந்த ஒரு வாக்கியம் சீனாவின் ஆன்மீக திசையை மாற்றிவிட்டது. மன்னர் மௌனமடைந்தார். அந்த அமைதியே போதிதர்மரின் பதிலாக மாறியது. போதிதர்மர் அங்கேயே நிற்கவில்லை. அரண்மனையை விட்டு மலைப்பகுதிக்கு சென்றார். அங்கே அவர் தியானத்திற்காக ஒரு குகையை தேர்ந்தெடுத்தார். அந்த குகை ஷாவ்லின் மடத்தின் அருகில். அங்கேதான் அவர் 9 ஆண்டுகள் ஒரு சுவற்றை நோக்கி தியானித்தார். 9 ஆண்டுகள் பேசாமல், சிரிக்காமல், சாப்பிடாமல் மனதின் எல்லையை தாண்டிய தியானம். அவர் குகையின் வெளியே ஒரு கல் உருவாகிவிட்டது. அந்த கல்லில் இன்னும் இன்று அவரது முகம் பிரதிபலிக்கிறது என்று சீனர்கள் நம்புகிறார்கள். அந்த மலை குகையில் இருந்து ஒரு புதிய தத்துவம் பிறந்தது.
சான் புத்த மதம், Zen புத்திசம் தியானத்தின் மூலமாகவே ஞானம் என்ற தத்துவம் அங்கேயே தோன்றியது. ஷாவ்லின் மடத்தின் தோற்றமும் குங்ஃபூவின் பிறப்பும். போதிதர்மர் தியானித்த அந்த குகை சீனாவின் ஹெனான் மாகாணத்தில் உள்ள ஷாவ்லின் மடத்தருகே இருந்தது. அங்கே துறவிகள் இருந்தார்கள். ஆன்மீக கற்கும் மனநிலை இருந்தது. ஆனால் உடல் பலம் இல்லை. அவர்களுக்கு நீண்ட நேரம் தியானிக்க முடியவில்லை. உடல் பலவீனமாக இருந்தது. அதை கண்டு போதிதர்மர் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. தியானம் மட்டும் போதாது, உடலும் ஆன்மாவும் ஒன்றாக வலிமை பெற வேண்டும். அந்த கருத்திலிருந்துதான் பிறந்தது ஷாவ்லின் குங்ஃபு. அவர் துறவிகளுக்கு தியானத்தின் இடையில் உடல் பயிற்சிகளை கற்றுத்தந்தார். சுவாசத்தின் ஓட்டத்தோடு அசைவுகள், மனதுடன் ஒத்துழைக்கும் இயக்கங்கள். இந்த பயிற்சி ஒரு போர் அல்ல, அது ஒரு தியானம். உடலின் மூலம் ஆன்மாவை அடையும் வழி. அவர் இதை யான்சின் பயிற்சி என்று அழைத்தார். உயிரின் சக்தியை எழுப்பும் யோக தத்துவம். மெல்ல அந்த துறவிகள் வலிமை பெற்றனர். அவரது இயக்கங்கள் பறக்கும் கழுகுகளைப் போல் வேகமானது. மனம் அமைதியாக, உடல் கடினமாக, தியானமும் போர்க்கலையும் ஒன்றாக கலந்து போனது. அந்த கலையின் மையமாகவே ஷாவ்லின் மடம் மாறியது. உலகம் முழுவதும் பிறந்த அனைத்து போர்க்கலைகளுக்கும் அதுவே வேராகியது. ஆனால் உலகம் அதை சீன கலையாக நினைத்தது. ஆனால் அதன் ஆன்மா ஒரு தமிழனின் தியானம். போதிதர்மர் சொன்னார், உடல் வலிமை தியானத்தின் கருவி, மன அமைதி அதன் இலக்கு. அவரது தத்துவம் அங்கேயே ஜென் என்ற பெயரில் உருவெடுத்தது. தியானம் என்ற தமிழ் சொல் சீனத்தில் சான், ஜப்பானில் ஜென் ஆனது. ஒரு தமிழனின் தியான தத்துவம் உலகத்தை வலிமையாக்கியது. யோகத்தின் சுவாசத்திலிருந்து பிறந்தது கும்ஃபு. ஆனால் அவர் எப்பொழுதும் புகழை நாடவில்லை. அவர் உருவாக்கியது மனிதனுள் உள்ள தெய்வத்தை வெளிக்கொணரும் வழி. தியான தத்துவம் மற்றும் ஜென் பிறப்பு. ஷாவ்லின் மடத்தில் போதிதர்மர் தியானித்தது ஒரு புதிய யுகத்தின் துவக்கம். ஆனால் அது ஒரு சாதாரண தியானம் அல்ல. அவர் சொன்னார், தெய்வத்தை வெளியே தேடாதே, உன் உள்ளே தேடு. அவரின் தத்துவம் உள்ளான வெளிச்சம். நீதான் தெய்வம், உன் சுவாசம்தான் மந்திரம். அவர் தியானத்தின் பொழுது சுவாசத்தின் ஒளி கூட ஒரு மந்திரமாக மாறியது. அவர் சொன்னார், நீ மனதை அடக்க வேண்டாம், அதை அறிந்து கொள். இந்த எண்ணங்கள் சீன துறவிகளின் மனதில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தின.
அவர்கள் இதை சான் தியானம் என்று அழைத்தனர். தமிழில் சொல்லப்பட்ட தியானம் என்பதிலிருந்து வந்த சொல். பின் இது ஜப்பானில் பரவியது. அங்கே சான் என்பது ஜென் ஆனது. அந்த நாளில் பிறந்தது உலகம் முழுவதும் புகழ்பெற்ற ஜென் தத்துவம். அது போதி தர்மனின் தியானத்தின் விதை. ஜென் என்றால் அமைதியில் விழிப்பு. அதுவே போதிதர்மர் சொன்ன தத்துவம். ஜென் தத்துவம் ஒரு மதம் அல்ல, அது ஒரு அறிவு நிலை. கடவுளை வணங்குவதல்ல, கடவுள் என்று உன்னை உணர்வது. போதிதர்மர் சொன்னார், நான் யாரையும் கற்றுக் கொடுக்கவில்லை, நான் அவர்களுக்கு அவர்களையே காட்டினேன். அந்த சிந்தனை உலகத்தை அதிர செய்தது. ஆன்மீகத்தின் பாதை மாறியது. அவர் தியானத்தின் வழியில் மன அமைதியை மட்டுமல்ல, உணர்வின் ஆழத்தை கற்றுத்தந்தார். ஒரு மாணவர் கேட்டார், குருவே, உண்மையான தெய்வம் யார்? போதிதர்மர் புன்னகைத்தார். அது உன் சுவாசத்தின் இடையே இருக்கிறது என்றார். அந்த ஒரு வார்த்தை ஒரு தத்துவமானது. அந்த தத்துவம் உலகத்தை மாற்றியது. இன்றும் உலகம் முழுவதும் ஜென் தியானம் பரவி நிற்கிறது. அதன் வேர்கள் தென்னிந்திய மண்ணில். தியானம் என்ற சொல் ஜென் என்ற வடிவம், போதிதர்மர் என்ற ஆதாரம். அவரின் தத்துவம் எல்லைகளை கடந்து சென்றது. மதம், மொழி, தேசம் அனைத்தையும் தாண்டியது. ஆனால் வரலாறு மறைத்தது அந்த வெளிச்சத்தின் சொந்த ஊர் தமிழ்நாடு என்பதை. சீனாவில் எதிரிகள் மற்றும் சதி. அந்த காலத்தில் சீன மன்னர் லியாங் ஷூ ஒரு பக்தியுள்ள மன்னர். பல கோயில்களை கட்டினார், துறவிகளை உதவினார். அவர் போதிதர்மரை சந்திக்க விரும்பினார். அவரை சீனாவுக்கு அழைத்தார். மன்னர் கேள்வி கேட்டார், நான் 1000 கோயில்கள் கட்டினேன், 1000 துறவிகளுக்கு உணவளித்தேன், எனக்கு என்ன புண்ணியம்? அந்த ஒரு வார்த்தை மன்னரை அதிரச் செய்தது. ஆனால் அது உண்மையான ஆன்மீகத்தின் வெளிப்பாடு. அவர் சொன்னார், புண்ணியம் என்பது வெளியில் செய்யப்படும் செயல் அல்ல, மனதின் தூய்மையே புண்ணியம். அந்த பதில் அரசவையில் பலருக்கு பிடிக்கவில்லை. துறவிகள் சிலர் பொறாமை கொண்டனர். ஒரு வெளிநாட்டவர் வந்து மன்னரை எதிர்த்தார் என்றார்கள். அவர் மீது சதி தொடங்கியது. மெல்ல மெல்ல அவரை ஷாவ்லின் மடத்திலிருந்து விலக்க முயன்றனர். சிலர் அவரது தியானத்தையும் கலைகளையும் கேள்வி எழுப்பினர். போதிதர்மர் சண்டையிடவில்லை. அவர் எப்பொழுதும் அமைதியாக இருந்தார். அறியாதவர் சபிப்பது கடலலை போல, அது கடலை அல்ல, தன்னை மட்டுமே கிளறுகிறது என்றார். அவரின் அமைதியே அவருடைய ஆயுதம். அவர் மடத்தை விட்டு மீண்டும் மலைகளுக்கு சென்றார். ஒரு குகையில் தியானமிட்டு 9 ஆண்டுகள் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் அமர்ந்திருந்தார் சுவர் நோக்கி. அதை சீனர்கள் மியான்வால் குவான், வால் கேஸ் மெடிடேஷன் என்று அழைத்தனர். அந்த 9 ஆண்டுகள் அவர் பேசியதே இல்லை. ஆனாலும் உலகம் அவரது அமைதியில் தெய்வத்தை கண்டது. அவரை துரத்த நினைத்தவர்களும் பின்னர் அவரை தெய்வமாக வணங்கினார்கள். ஒரு உண்மையான ஞானி எப்பொழுதும் எதிரிகளை உருவாக்குவார். ஏனெனில் அவர் பயத்தை உடைக்கும். போதிதர்மர் மன்னரின் கேள்விக்கு, பதில் சொன்னது ஒரு காலத்தின் சிந்தனையையே மாற்றியது. தெய்வம் வெளியில் இல்லை, நீ உருவாக்கும் புண்ணியம் உனக்குள் தான். அந்த உண்மை சீன மன்னருக்கு பின்னர் புரிந்தது. ஆனால் அதற்குள் போதிதர்மர் மலைக்குள் மறைந்து விட்டார். போதிதர்மரின் கடைசி தியானம் மற்றும் மரண மர்மம். மலைகளின் நடுவே அமைந்த அந்த குகையில் போதிதர்மர் 9 ஆண்டுகள் அமைதியாக அமர்ந்திருந்தார். அவர் பேசவில்லை, சுவாசம் கூட மிக மெதுவாக இருந்தது. அவரின் உடல் நிலை சாவை போல் இருந்தது. ஆனால் அவர் மனதின் மறுபக்கம் வாழ்ந்தார். காலம் கடந்து போனது. அவர் சீனாவிலே மரணமடைந்தார் என கூறப்படுகிறது. சிலர் சொல்லுவது அவர் 150 ஆண்டுகள் வாழ்ந்தார். ஆனால் உண்மை அதைவிட ஆழமானது. அவரின் உடல் எரிக்கப்படவில்லை. சீனர்கள் அதனை அடக்கம் செய்தனர். மலை பகுதியில் ஒரு சிறிய கல்லறை, அங்கேதான் போதிதர்மர் அடக்கம். ஆனால் சில வருடங்கள் கழித்து ஒரு வணிகர் ஹிமாலய மலைப்பாதையில் போய்கொண்டிருந்த பொழுது ஒரு புனிதரை சந்தித்தார். அந்த புனிதர் கையில் ஒரு சண்டல் குச்சி மற்றும் ஒரு செருப்பு வைத்திருந்தார். அவர் சொன்னார், நான் போதிதர்மர். அந்த வணிகர் அதிர்ந்தார். அவர் சில வருடங்களுக்கு முன்பு மரணமடைந்தாரே என்றார். போதிதர்மர் புன்னகைத்தார். மரணம் என்னை அடையவில்லை, நான் தியானமாக மாறிவிட்டேன் என்றார். அவர் பின்னர் மாயமானார். வணிகர் சீனாவுக்கு திரும்பி அதை பற்றி சொன்னார். அந்த மலைப்பகுதிக்கு மன்னர் மனிதர்களை அனுப்பினார். அவர்கள் போதிதர்மரின் கல்லறையை திறந்தபொழுது உடல் காணவில்லை. அங்கே இருந்தது ஒரே ஒரு பொருள், ஒரு செருப்பு. அந்த நாளிலிருந்து அவர் ஒரு மா மனிதர் அல்ல, ஒரு தெய்வம் என்று சீனர்கள் நம்பினர். சீனாவின் மடங்களில் இன்று வரை தாமோ எனும் தெய்வ உருவம் வழிபடப்படுகிறது. அதுவே நம் போதிதர்மர். அவர் மறைந்தார், ஆனால் அவர் உருவாக்கிய தியானம் வாழ்ந்தது. ஷாவ்லின் மடம், Zen தத்துவம், குங்ஃபு கலையெல்லாம் இன்னும் அவரது சுவாசத்தில் ஓடுகிறது. ஒரு தமிழனின் உயிரோட்டம் இன்னும் சீன மடங்களில் துடிக்கிறது. அவர் சொன்னார், உண்மை உடலில் இல்லை, அது விழிப்பில் உள்ளது. அந்த விழிப்பே போதி தர்மரை மரணத்தை தாண்டச் செய்தது. மனிதன் என்ற பெயருடன் வந்தவர் தியானம் என்ற பெயருடன் மறைந்தார். அவர் மௌனமாக அமர்ந்த குகை இன்னும் நிற்கிறது. ஆனால் அந்த அமைதியில் இன்னும் ஒரு சுவாசம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது போதி தர்மரின் தியானம். போதி தர்மரின் தமிழ் வேர்கள் மற்றும் பழமையான சான்றுகள். இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம் உலகம் மறைத்து வைத்திருக்கும் உண்மையை. போதிதர்மர் சீன மண்ணின் மகன் அல்ல, அவர் தமிழ்நாட்டின் வீரமகன். ஆதாரங்கள் சொல்கின்றன, போதிதர்மர் பிறந்தது காஞ்சிபுரம் அருகிலுள்ள பாலவர் வம்சத்தில். அவரின் தந்தை சிம்மஹர்மன் ஒரு பெரிய அரசர். பல்லவர்கள் அக்காலத்தில் கடலோர தமிழ் நாகரிகத்தின் மையம். கல்வி, கலையும் ஆன்மீகமும் அங்கே கலந்திருந்தது. போதிதர்மர் இளமையில் சாமர்த்தியமான போர் வீரர். வில்லும் வாளும் கற்றவர், யோகமும் தானமும் தியானமும் கற்றவர். ஆனால் அவர் மனதில் ஏதோ ஒரு கேள்வி: வெற்றியும் வீரமுமான வாழ்க்கையின் இலக்கு இல்லையா, உண்மையை அறிதலா? ஒரு நாள் அவர் அரசியை கைவிட்டு துறவியானார். காஞ்சியில் உள்ள புத்த மடத்தில் தியானம் தொடங்கினார். அங்கே அவருக்கு குரு பிரக்ஞநாதர் வழிகாட்டினார். அவர் சொன்னார், தியானத்தின் ஒளியை வடக்கு நோக்கி கொண்டு செல், அங்கே மனிதம் காத்திருந்தது. அந்த வார்த்தைகள் போதிதர்மனின் வாழ்க்கையை மாற்றின. அவர் கடலை கடந்து தமிழர் துறவி சீனாவுக்கு சென்றார். அவர் சென்ற வழி மாமல்லபுரம் துறைமுகம் வழியாக. அங்கிருந்து தென்கிழக்கு ஆசியா, பின்னர் சீன மண்ணை அடைந்தார். அவர் சீனாவுக்கு வந்தபொழுது அங்கு துறவிகள் மனச்சோர்வில் இருந்தனர். அவருடைய தியானமும் யோகமும் உடல்கலையும் அவர்களை உயிர்ப்பித்தது. இது வெறும் வரலாறு அல்ல, இது தமிழரின் ஆன்மீக அடையாளம். போதிதர்மர் ஒரு பல்லவ அரசர், ஒரு தமிழன், ஒரு தியானம் உலகத்தை மாற்றியவன். சான்றுகள் பல. 6ஆம் நூற்றாண்டு சீன புத்த பாண்டுலிகளில் அவர் பெயர் தாமோ என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் தாமோ என்பது தர்மர் என்பதிலிருந்து வந்தது. தமிழில் தர்மன், பாலியலில் தாமோ, சீனத்தில் தாமோ. மிகவும் ஆச்சரியமானது என்ன தெரியுமா? சீனர்கள் போதிதர்மரின் உருவத்தில் தென்னிந்திய முகவடிவத்தை வரைந்துள்ளனர். கருமையான நிறம், குவிந்த மீசை, பெரிய கண்கள் தமிழனின் அடையாளம். பல்லவ மன்னர் குலத்தில் பிறந்த அந்த தமிழன் இன்று சீனாவின் கோவில்களில் தெய்வமாக வணங்கப்படுகிறார். ஆனால் நம்முடைய வரலாற்றில் அவர் பெயர் ஒரு வரிக்கு கூட சொல்லப்படவில்லை. அதுவே மறைக்கப்பட்ட வரலாறு. அதுவே நம்முடைய பெருமை. ஒரு தமிழன் உலகத்துக்கு தியானம் கற்றுத்தந்தான். மனிதன் உள்ளே தேட வேண்டிய ஒளியை வெளியில் காட்டியவன். போதிதர்மரை மறைத்த வரலாறு மற்றும் நமது பொறுப்பு. வரலாறு என்றால் வெறும் கடந்த காலம் அல்ல, அது நம்முடைய அடையாளம். ஆனால் சிலர் அந்த அடையாளத்தை அழித்து விட்டனர். போதிதர்மர் உலகத்தின் தியான குரு, ஒரு தமிழன் என்பதை கிட்டத்தட்ட மறைத்து விட்டார்கள். ஏன் தெரியுமா? ஐரோப்பிய வரலாற்றாளர்கள் ஆசிய ஆன்மீகத்தின் வேர்களை மறைத்தனர். இந்திய வரலாற்று நூல்களில் கூட தமிழரின் பங்கு குறிப்பிடப்படவில்லை. போதிதர்மர் சீனாவுக்கு சென்றதும் அவரை சைனீஸ் மாங்க் என குறிப்பிட்டனர். ஆனால் அவர் ஒரு தமிழர். அவர் காஞ்சியில் பிறந்தவர், தமிழ் தாய்மொழியில் வளர்ந்தவர், தியானத்தை தமிழில் கற்றார். ஆனால் இன்று அவர் நினைவு வெளிநாட்டு கோவில்களில் மட்டும் உள்ளது. இப்படி ஒரு Zen தத்துவம் உலகம் முழுவதும் புகழ்பெற்றது. ஆனால் அதன் வேறான தியானம் நமக்குள் மறைக்கப்பட்டிருக்கிறது. இதுவே நம் தவறு, நம் அலட்சியம். நாம் எங்கள் வரலாற்றை எழுதவில்லை, பிறர் எழுதியதை படித்தோம். ஆனால் இப்பொழுது காலம் மாறியுள்ளது. இன்றைய தலைமுறை கேட்க ஆரம்பித்திருக்கிறது. போதிதர்மர் யார்? அவர் எங்கிருந்து வந்தார்? நாம் அவரை நினைவு கூற வேண்டும். தெய்வமாக அல்ல, தத்துவமாக. அவரின் எண்ணத்தை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டும். உண்மை வெளியில் இல்லை, உன் உள்ளே என்ற வார்த்தை ஒவ்வொரு தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
போதிதர்மர் மறைந்த வரலாறு மீண்டும் ஒளியில் வருவது அது நம் தலைமுறையின் பொறுப்பு. அவர் சீனாவுக்கு கொடுத்தது தியானம், ஆனால் தமிழர்களுக்கு கொடுத்தது பெருமை. இன்று ஷாவ்லின் மடத்தில் ஒலிக்கும் ஒவ்வொரு கும்ஃபு முழக்கமும் ஒரு தமிழரின் தியானத்தின் சுவாசம்தான். அந்த சுவாசம் இன்று மீண்டும் உயிரோடு வருகிறது. நாம் போதிதர்மரை மறக்க மாட்டோம். ஏனெனில் அவர் எங்கோ சீன மலைகளில் இல்லை, அவர் ஒவ்வொரு தமிழனின் இதயத்தில் வாழ்கிறார். அவர் தியானம் உயிராக மாறியவர். அந்த உயிரை இன்று நமக்காக கொடுத்திருக்கிறார். போதிதர்மரின் உலக தாக்கமும் நவீன அர்த்தமும். ஒரு தமிழன் 1500 ஆண்டுகளுக்கு முன் தனது சிந்தனையால் உலகை மாற்றியவர். அந்த மனிதர்தான் போதிதர்மர். அவர் தியானத்தின் வழிகாட்டினார். உடல் மற்றும் மனம் ஒன்றே என கூறினார். அந்த ஒரு வாக்கியம் இன்று Martial Arts முதல் மெடிடேஷன் வரை உலகத்தை இயக்குகிறது. ஜென் என்ற சொல்தான் தியானம் என்பதன் வடிவம். தமிழ் வார்த்தையிலிருந்து உலக தத்துவமாக மாறியது. போதிதர்மர் கற்றுக் கொடுத்த மௌனம் ஜப்பானில் ஜென் கார்டன்ஸ் ஆகவும் கொரியாவில் சோன் தத்துவமாகவும் மாறியது. ஒரு குருவின் நிசப்தம் பல நாடுகளின் வழியாக மாறியது. உடல் மன ஒற்றுமை. அவர் கூறினார், உன் உடலே உன் கோவில், அதில்தான் தியானம் வேண்டும். அந்த சிந்தனை ஷாவ்லின் மடத்தில் கும்ஃபுவாக வெளிப்பட்டது. ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு மூச்சிலும் போதிதர்மரின் தியானம் மறைந்திருக்கிறது. உடல் வலிமை அல்ல, மன அமைதியே அவரின் ஆயுதம். இன்றைய உலகம் மெடிடேஷன், மைண்ட்ஃபுல்னஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். அதற்கு பின்னால் போதிதர்மரின் தத்துவம்தான். கூகுள் முதல் ஹாலிவுட் வரை ஒவ்வொருவரும் ஜென் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அது ஜென் அல்ல, நம் தியானம்தான் உலக வடிவம் எடுத்தது. யோகா மற்றும் தியானம் இன்று சுகாதார மருந்தாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதன் வேரில் ஒரு தமிழ் தத்துவ ஞானி நின்றிருக்கிறார். போதி தர்மரின் உண்மை சிந்தனை, வெளி உலகத்தை மாற்ற வேண்டாம், உன் உள்ளத்தை அறிந்து கொள். இன்று நாம் ஓட்டத்தில் இருக்கிறோம். மொபைல், பணம், புகழ் என பல திசைகள். ஆனால் நம்முள் அமைதி இல்லை என்றால் உலகம் முழுக்க வெற்றி பயனில்லை. அவர் சொன்னார், உனது சுயத்தை அறிந்தால் துன்பம் முடியும். அதுவே இன்றைய மனநலம் சிகிச்சையின் அடிப்படை. மூளை மையத்தின் அமைதியை உருவாக்கும் தியானம் இன்று மருத்துவ உலகில் போதி தர்மரின் பெயரை தாங்கி வாழ்கிறது. அவர் போய்விட்டார், ஆனால் அவரின் சிந்தனை உலகை ஆட்டி படைக்கிறது. அவர் ஒரு மனிதர் அல்ல, ஒரு சிந்தனை அலை. அந்த அலை இன்றும் சீன மடங்களிலும் ஜப்பானிய சோன் மடங்களிலும் நம் இதயத்திலும் ஒளிர்கிறது. போதிதர்மர் கூறியது ஒரு உண்மை. உண்மையை தேட வேண்டாம், நீயே உண்மை. இதை உணர்ந்த நாளே மனிதனின் விடுதலை பெறுகிறான்.
போதிதர்மரின் மரணம், அவரது மர்மமான மறைவு மற்றும் அவர் விட்டுச் சென்ற இறுதிப் பயணம். ஒவ்வொரு பிறப்புக்கும் முடிவு உண்டு. ஆனால் சிலரின் முடிவு ஒரு புதிய தொடக்கம். போதிதர்மர் அவரின் வாழ்வு மர்மம், பெரிய மர்மம். சீனாவின் வடமலைகளில் ஷாவ்லின் மடத்தின் அருகே ஒரு மலைகுகையில் அவர் தியானத்தில் மூழ்கியிருந்தார். அவர் உடல் மெலிந்து, ஆனால் அவரது ஒளி வலுவாகி வந்தது. அவர் சீடர்களிடம் சொன்னார், உண்மையை தேட வேண்டாம், நீயே உண்மை. அவர் ஒரு நாள் தியானத்திற்குள் சென்றார். கண்கள் மூடியபடி நெற்றியில் அமைதி. அதன் பின் அவர் மீண்டும் கண் திறக்கவே இல்லை. அவர் உடல் அங்கேயே இருந்தது. ஆனாலும் அவர் எங்கோ மேலெழுந்திருந்தார். மரணத்தின் பின் மர்மம். அவரின் சீடர்கள் உடலை அடக்கம் செய்தனர். ஆனால் சில நாட்கள் கழித்து ஒரு சீன வீரன் ஒரு குகை வழியில் அவரை பார்த்ததாகச் சொன்னான். அவரின் தோள்களில் ஒரு தாமரை மலரும் ஒரு செருப்பும் மட்டும் இருந்தது. அதை கேட்டு எல்லோரும் ஆச்சரியமடைந்தனர். சிலர் கூறினர், அவர் இறந்தவர் அல்ல, தியானத்தில் ஆழ்ந்தவர், ஆன்ம வடிவத்தில் உயிரோடு உள்ளார். சிலர் சொன்னார்கள், அவர் சமாதி நிலையில் நின்றார். சிலர் நம்பினர், அவர் மீண்டும் தென்னிந்தியாவிற்கு திரும்பி மறுபடியும் தியானத்தை உயிர்ப்பித்தார். அவரின் மறைவு என்பது மரணமல்ல, அது உயிரின் மாறுபாடு. போதிதர்மர் எப்பொழுதும் சொன்னார், உன் உடல் அழியும், ஆனால் உன் உண்மை அழியாது. அந்த உண்மையாகவே அவர் வாழ்கிறார். அவர் உயிரோடு இல்லை என்றாலும் அவரது சிந்தனை இன்னும் ஒவ்வொரு தியானத்தின் மூச்சிலும் உயிரோடு இருக்கிறது. அவரின் இறுதி செய்தி மனிதனுக்கான விழிப்பு. அவர் இறக்கும் முன் கூறிய கடைசி வார்த்தைகள், என்னை தேட வேண்டாம், உன் உள்ளே தேடு. அந்த ஒரு சொல்தான் ஆயிரம் நூல்கள் சொல்ல முடியாத உண்மை. அவர் உலகிற்குச் சொன்னார், சிந்தனையிலிருந்து விடுபட்டால்தான் நீ உண்மையான சுதந்திரன். அந்த சுதந்திரம்தான் தியானம். போதிதர்மரின் மரணம் என்பது ஒரு கதையின் முடிவல்ல, ஒரு தத்துவத்தின் தொடக்கம். அவரின் உயிர் இன்றும் ஒவ்வொரு தியானத்தின் அமைதியிலும் ஒவ்வொரு மூச்சின் உணர்விலும் வாழ்கிறது. அவர் போகவில்லை, அவர் நமக்குள் பரவியுள்ளார். அவர் தன் உடலை விட்டார், ஆனால் உலகுக்கு தியானம் என்ற ஒளியை விட்டுச் சென்றார். ஒரு நாட்டின் வலிமை அதன் படையல்ல, அதன் சிந்தனையில். போதிதர்மர் அந்த சிந்தனைக்குரிய வீரர். அவர் உடல் காஞ்சியிலிருந்து சீனாவுக்கு சென்றாலும் அவரது ஆன்மா தமிழனின் இதயத்திலிருந்து உலகத்துக்குச் சென்றது. 1000 ஆண்டுகள் முன் ஒரு தமிழன் உலகத்தை தியானம் கற்றுக் கொடுத்தான். அவன் போரிடவில்லை, ஆனாலும் உலகை வென்றான் அமைதியால். அவனது வாக்கு வாளாக மாறி அவனது தியானம் ஆயுதமாக மாறியது. அந்த மனிதன்தான் போதிதர்மர். தமிழரின் நெஞ்சில் எரியும் ஒளி. நாம் அவரை மறந்திருக்கலாம், ஆனால் உலகம் அவரை மறக்கவில்லை. ஷாவ்லின் மடத்தின் கல்லிலும் ஜென் பூங்காவின் மணலிலும் அவரின் நிழல் இன்னும் நிலைக்கிறது. அவரின் தியானம் இன்று பல வடிவங்களில் வாழ்கிறது. யோகா, ஜென், மைண்ட்ஃபுல்னஸ் தியானம். அவரின் சிந்தனை எல்லா மதங்களுக்கும் எல்லா நாடுகளுக்கும் மேலானது. அவர் சொன்னார், உலகத்தை மாற்று என்று வேண்டாம், உன் உள்ளத்தை மாற்று. அந்த ஒரு வரிதான் இன்றும் மனிதனுக்குள் வழிகாட்டி கொண்டிருக்கிறது. அவர் சொல்லாத ஒரு உண்மை, உணர்ந்தால் போதும். அமைதி என்பது வெற்றியின் உச்சம். இன்றைய தலைமுறை போதிதர்மரை தெரிந்து கொள்ளுகிறது. ஆனால் தெரிந்தால் மட்டும் போதாது, அவரின் தத்துவத்தை நம் வாழ்வில் நிறைவேற்ற வேண்டும். அமைதியுடன் போராட, அமைதியுடன் வாழ, அதுதான் போதிதர்மரின் வழி. ஒரு நாள் உலகம் முழுவதும் தியானம் செய்தால் அந்த நாளில் போதிதர்மர் சிரிப்பார். அவர் எங்கோ சீன மலைகளில் அல்ல, ஒவ்வொரு தமிழனின் இதயத்திலே உயிரோடு இருக்கிறார். அவர் தமிழர் என்பதற்கு பெருமை நமக்கே அல்ல, மனித குலத்திற்கே பெருமை. ஒளி மறையாது. போதிதர்மர் தியானத்தின் தந்தை, அமைதியின் வீரம், உலகிற்கு தமிழனின் பரிசு. அவரின் பெயரை எழுதுவது வரலாறு, அவரின் சிந்தனையை உணர்வது விடுதலை. அவர் உயிரோடு இல்லை என்றாலும் அவர் சொல்லிய சிந்தனை இன்று ஒவ்வொரு மூச்சிலும் ஒலிக்கிறது. காலம் மாறலாம், உலகம் மாறலாம், ஆனால் உண்மை மாறாது. அந்த உண்மை போதிதர்மர் தான். அவர் சொன்னார், அமைதி என்பது இறைவனின் ஒளி. அந்த ஒளி இன்று நம் இதயத்தில் ஒலிக்கிறது. போதிதர்மர், நீ தமிழனாக பிறந்ததற்கே நமக்கு பெருமை. நன்றிகள் பல.